ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்திலே கொடுத்தலை பற்றி நாம் வாசிக்கின்றோம். பல நேரத்திலே கொடுப்பதை விட பெற்றுக்கொள்வதை நாம் அதிகமாக விரும்புகின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெறுவதை விட கொடுத்தல் தான் ஆண்டவருடைய பார்வையிலே மிகச் சிறந்ததாக கருதப்படுகின்றது. ஏனெனில் நாம் கொடுக்கின்ற பொழுது நிறைவாக பெற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இந்த சீராக்கின் ஞான நூல் நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது என்றால், கொடுக்கின்ற பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. இன்னைக்கு இந்த உலகத்துல காசு இல்லாம எதையும் சாதிக்க முடியாது. ஒரு கவர்மெண்ட் ஆஸ் ஆஃபீஸ்க்கு போனோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? லஞ்சம் கொடுத்தாதான், கையூட்டு கொடுத்தாதான் வேலையே நடக்கும், அல்லது என்ன செய்வாங்க, மூவ் பண்ணுவாங்க. பல நேரத்துல இதை அப்படியே நம்முடைய ஆன்மீக வாழ்வில் நாம் என்ன செய்யறோம்னா ஒப்பிட்டு பார்க்கிறோம். கடவுளுக்கு லஞ்சம் கொடுப்பது, கடவுளுக்கு கையூட்டு கொடுப்பது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரத்திலே கடவுளிடத்தில் நாம் எப்படி ஜெபிக்கின்றோம்? நான் இதை கொடுத்தால் எனக்கு இதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பல நேரத்திலே நாம் இப்படிப்பட்ட ஒரு உறவிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் எந்த மனநிலையில் கொடுக்கிறோம் என்பதை நாம் குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுளுக்கு நாம் கையூட்டு கொடுக்க வேண்டியதில்லை, கடவுளுக்கு நாம் லஞ்சம் கொடுக்க வேண்டியதில்லை. மாறாக கடவுளுக்கு நம்மையே நாம் கொடுக்கின்ற பொழுது, அதாவது நம்முடைய தேவைகளை கடவுள் நிறைவேற்றுவார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த நாளிலே இந்த முதல் வாசகம் நமக்கு சொல்கிறது, இஸ்ராயேல் மக்கள் கடவுளுக்கு நிறைய காணிக்கைகளை கொடுத்தார்கள். சிறப்பாக விளைச்சலுடைய முதல் காணிக்கை, மாவு காணிக்கை, இன்னும் படையல் என்று சொல்லி பலவிதமான காணிக்கைகளை அவர்கள் வைத்திருந்தார்கள். அப்படி வைத்திருக்கக்கூடிய காணிக்கையிலே இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது, திருச்சட்டத்தை கடைபிடிப்பது பல காணிக்கைகளை கொடுப்பதற்கு ஈடாகும் என்று சொல்லப்படுகிறது. என் அன்புக்குரியவர்களே, அது என்ன திருச்சட்டம்? அதை எதை குறித்து காட்டுகிறது? திருச்சட்டம் என்பது கடவுளை முழுமையாக அன்பு செய்யக்கூடியது. அது மட்டுமல்ல, கடவுளை அன்பு செய்யக்கூடியவன் கண்ணில் காணக்கூடிய சகோதர சகோதரியை முழுமையாக அன்பு செய்யக்கூடியவர்கள். அதைத்தான் இன்றைய நாளிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நாளிலே கடவுளுடைய பீடத்துக்கு வருகின்ற பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக வருகின்றோம்? பல நேரத்திலே ஜெபமும் இல்லாமல், தவமும் இல்லாமல், நோன்பும் இல்லாமல் ஏனோ தானோ வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் விவிலியம் சொல்கிறது, கடவுள் முன் வருகின்ற பொழுது நீ வெறுமையாக வராதே என்று குறிப்பிடுகிறது. காணிக்கை மட்டுமல்ல, மாறாக உன்னுடைய பொருத்தனைகள், உன்னுடைய தேவைகள், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய கவலை அனைத்தையும் ஆண்டவரிடத்திலே நாம் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் அதை மாற்றி விடுவார் என்பதுதான். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும். எப்போது? துக்கத்தை நாம் கடவுளிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, துக்கத்தை நாம் ஆண்டவரிடத்திலே காணிக்கையாக கொடுக்கின்ற பொழுது கடவுள் அதை மாற்றிக்கொள்வார் என்பதுதான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் கொடுக்கின்ற பொழுது எப்படிப்பட்டவர்களாக கொடுக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, நாம் தீர்மானித்து விட்டோம் என்றால் அதை முக மலர்ச்சியோடு கொடுக்க வேண்டும். எனவேதான் சொல்லப்படுகிறது, முக மலர்ச்சியோடு கொடு, பத்தில் ஒரு பங்கை மகிழ்ச்சியோடு கடவுள் குறித்தா கொடு என்று சொல்லுது. பல நேரத்திலே முணங்கிக் கொண்டோ அல்லது வருத்தத்தோடோ முக வாட்டத்தோடு கொடுக்கின்ற பொழுது நாம் கொடுக்கக்கூடிய அந்த காணிக்கை கடவுளுடைய பார்வையிலே பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. நான் கொடுக்கிறேன் என்றால் முழு மனதோடு கொடுக்கின்றேன், நான் கொடுக்கிறேன் என்றால் நிறைவாக கொடுக்கிறேன் என்ற அந்த உணர்வு நம்மில் மேலோங்கி இருக்க வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, எனவேதான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே புனித பேதுரு கேட்கிறார், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்று, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கின்றார். கடவுள் நிச்சயமாக கைமாறு தருவார். அன்புக்குரியவர்களே, கடவுளுக்காக நாம் வாழுகின்ற பொழுது கடவுள் நம்மை ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டார். கடவுள் நம்மை உயர்த்துவார். ஏனெனில் கடவுளே நம்மை பாதுகாக்கும் தெய்வம், கடவுளே நமக்கு காவலாக இருக்கும் தெய்வம். அந்த கடவுளுடைய பார்வையில் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.
அன்போடு வந்தோம், காணிக்கை தந்தோம்.